வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கர்நாடகாவில் இன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஏற்பாடுகள் தீவிரம். சில வாக்குச்சாவடிகளில் முக அடையாளம் காணும் தொழில்நுட்பம் அறிமுகம். தமிழக அமைச்சரவையிலிருந்து பால்வளத்துறை அமைச்சர் நாசர் நீக்கம். புதிய அமைச்சராக நாளை பதவியேற்கிறார் மன்னார்குடி தொகுதி M L A T R B Raja. முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஜப்பான், சிங்கப்பூர் பயணம். முன்னணி தொழில் நிறுவன முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக தகவல். தமிழ்நாடு ஆளுநரை யாரோ ஒருவர் ஆட்டி படைப்பதாக அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. ஆளுநர் எப்படி இருக்க வேண்டும் என துரைமுருகன் கூற முடியாது என புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை கருத்து. தங்கும் விடுதியில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அப்துல் கனி ராஜா கைது. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் திடீர் கைது. ஆதரவாளர்கள் போராட்டம், கல்வீச்சு, வாகனங்களுக்கு தீ வைப்பு. இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற தினத்தை கொண்டாடிய ரஷ்யா. மாஸ்கோவில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு, அதிபர் புட்டின் பங்கேற்பு. I P L தொடரில் மும்பை அணி வெற்றி. பெங்களூரு அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். கர்நாடக மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. மொத்தமுள்ள இருநூற்று இருபத்தி நான்கு தொகுதிகளில் பாஜக, காங்கிரஸ், மதசார்பற்ற ஜனதா தளம் உள்ளிட்ட பல கட்சிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து அறுநூற்று பதினைந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஐந்து கோடியே முப்பத்தோரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாக்களிக்க வசதியாக மாநிலம் முழுவதும் ஐம்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சில வாக்குச்சாவடிகளில் முக அடையாளம் காணும் நவீன தொழில்நுட்பம் பரிசார்த்த முறையில் செயல்படுத்த உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசர் நீக்கப்பட்டு மன்னார்குடி தொகுதி M L A T R B Raja புதிய அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் நாளை பதவியேற்க உள்ளார். அவருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவிப் பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் அக்கட்சியின் பொருளாளருமான டி ஆர் பாலுவின் மகனான T R B Raja Mannargudi தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக எம் எல் ஏவாக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சராக பதவியேற்க உள்ள டி ஆர் பி ராஜா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டுவிட்டர் பதிவில் தங்கள் குடும்பத் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கும் ஆருயிர் சகோதரர் உதயநிதிக்கும் மனமார்ந்த நன்றி என டி ஆர் பி ராஜா குறிப்பிட்டுள்ளார்.
திமுக சார்பில் இரண்டு ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருவேற்காடு மற்றும் பூந்தமல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சென்னீர்குப்பம் பகுதியில் நேற்று நடைபெற்றது. திருவேற்காடு கூட்டத்தில் அமைச்சர் நாசர் கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் சென்னீர்குப்பம் கூட்டத்தில் பங்கேற்க சென்றபோது அவர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்தவுடன் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்காமல் நாசர் காரில் வேகமாக கிளம்பி சென்றார். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஜப்பான் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் மிட்சுபிஷி எலக்ட்ரிக் நிறுவனம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏசி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தாம் ஜப்பான், சிங்கப்பூர் பயணம் மேற்கொண்டு அங்குள்ள முன்னணி தொழில் நிறுவன முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக தெரிவித்தார்.
ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் நாடுகளுக்கு செல்ல இருக்கிறேன். முன்னணி தொழில்துறை தலைவர்களையும் அரசு அதிகாரிகளையும் சந்தித்து உலக முதலீட்டாளர் மாநாட்டிலே பங்கேற்று தமிழ்நாட்டில் முதலீடு மேற்கொள்ள வருமாறு நான் அழைப்பு விடுக்க இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றிட வேண்டும் என்று ஒரு உயரிய இலக்கை நான் நிர்ணயித்திருக்கிறேன்.
புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற உலக செஞ்சிலுவை தினம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஆளுநர் கருத்தே கூறக்கூடாதா என கேள்வி எழுப்பினார்.
மருத்துவமனையை பொறுத்த மட்டும் அதை ஒரு ஆர்ப்பாட்டமாக போராட்ட களமாக மாறா மாற்றாமல் யார் வேண்டுமானாலும் போய் பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களை போய் பார்த்தா தப்பு இல்லை, யாரும் ஒன்றும் அதை பற்றி கேள்வி கேட்கப்படல. இது ஆர்ப்பாட்டமாக மக்களுக்கு இடையூறு செய்யாதுங்கிறதான் எனது கருத்து. இந்த கருத்தை வந்து கருத்தே சொல்லக்கூடாது, ஆளுநர் கருத்து சொன்னால் ஆர்ப்பாட்டம் தான் நடத்துவேன், நடத்தட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
தமிழ்நாடு ஆளுநரை யாரோ ஆட்டி படைப்பதாக அமைச்சர் துரைமுருகன் விமர்சித்துள்ள நிலையில் ஆளுநரை விமர்சனம் செய்வது சரியல்ல என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
ஆளுநர் அவர் பணியை செய்கிறார். கருத்து மாறுபாடு இருக்கலாம், ஏன்னா அவர் சொல்ற கருத்துல உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். கருத்துக்கு கருத்தை வைத்து பதில் சொல்லலாம். அதுக்கு கடுமையா விமர்சனம் செய்யறது, நீங்க வந்து எல்லாத்தையும் ராஜினாமா செய்யறது அப்படின்னு சொல்றது, அப்படின்னா நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஏதாவது பிரச்சனையா, ஆளும் கட்சியில ஏதாவது பிரச்சனையா உடனே ராஜ்பவனுக்கு போனீங்க. அப்ப ஆளுநர் தேவையா இருந்தார், இன்னைக்கு தேவையில்லாம இருக்கிறார்.
தமிழக ஆளுநர் மிகப்பெரிய அரசியல்வாதியைப் போல ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருப்பதாக திமுக பொருளாளரும் அக்கட்சியின் எம்பியுமான டி ஆர் பாலு குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கின்ற கவர்னர் அவர்களுக்கு தான் எதற்காக வந்தோம் என்றே தெரியாமல் இன்றைக்கு உலகத்திலே மிகப்பெரிய அரசியல்வாதியை போல திராவிட மாடல் காலாவதி போய்விட்டது. எதிய காலாவதி போயிடுச்சு? உன்னுடைய சனாதன கொள்கை காலாவதி விட்ட கொள்கை.
ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் பல்நோக்கு மருத்துவமனையினை தமிழக நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு மற்றும் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஏ வ வேலு, சாலை பணியாளர்களுக்கு உயர் பதவி வழங்குவது தொடர்பான எந்த விதியும் நடைமுறையில் இல்லை என தெரிவித்தார். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சாலை பணியாளர்கள் பணிக்கு திரும்பவில்லை எனில் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். கோவை மாவட்ட அதிமுக எம் எல் ஏக்கள் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வேலுமணி, திமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்திற்கு புதிய திட்டம் எதுவும் கொண்டுவரப்படவில்லை என்றும் கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களும் வேகமாக முடிக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பிளஸ் டூ தேர்வில் அறுநூற்றுக்கு அறுநூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த மாணவி நந்தினி தனது பெற்றோர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியையுடன் சென்னை முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது மாணவி நந்தினியிடம் உயர்கல்வி பயில்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். கொடைக்கானலில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் சுற்றுலா வந்த பெண்மணிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அப்துல் கனி ராஜா கைது செய்யப்பட்டார். பாலியல் புகார் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட அப்துல் கனி ராஜா காவல் நிலையத்திலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும்போது திடீரென மயங்கி கீழே விழுந்ததால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் உறவினரும் பாஜக பிரமுகருமான செந்தில்குமரன் கடந்த மார்ச் மாதம் வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் இதுவரை பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் செந்தில்குமரன் கொலையில் வில்லியனூர் போலீசாருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து செந்தில்குமரன் கொலை தொடர்பாக விசாரணை நடத்த தேசிய புலனாய்வு முகமைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. இதையடுத்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் போலீசாரிடமிருந்து வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெற்று முதற்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளனர். சென்னை நந்தனம் பகுதியில் உள்ள தனியார் கார் பழுது பார்க்கும் இடத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. கார்களுக்கு சர்வீஸ் செய்யும் ஆயில்கள் அதிகளவில் இருந்ததால் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் ரசாயன கலவை கொண்டு தீயை அணைத்தனர். ஏராளமான பொருட்கள் தீயில் கருகி சேதமானது. தீ விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. கோவில் ஊழியர்கள் உள்ளிட்ட முன்னூறு பேர் உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தோரு ரூபாய் ரொக்கம், எழுநூற்று பதினைந்து கிராம் தங்கம், ஆயிரத்து அறுநூற்று பத்து கிராம் வெள்ளி, இருநூற்று அறுபத்தோரு வெளிநாட்டு நோட்டுகள் செலுத்தியுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. திருவாரூர் மாவட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்தது. மதுரையில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் மரங்கள் முறிந்து விழுந்தன. இதனிடையே வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை புயலாக மாறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இன்று சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் தேர்தல் பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் தங்கள் தபால் வாக்குகளை நேற்றளித்தனர். காந்திநகர் தொகுதியில் பணியாற்றவுள்ள தேர்தல் ஊழியர்கள் பெங்களூருவில் தங்கள் தபால் வாக்குகளை பதிவு செய்து அதிகாரிகளிடம் வழங்கினர். பாதுகாப்புத் துறையில் வீரதீர செயல்களை புரிந்த வீரர்களுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார். எட்டு பேருக்கு கீர்த்தி சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவற்றுள் ஐந்து பேருக்கு மரணத்திற்கு பின்பு விருது வழங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பது பேருக்கு சௌரிய சக்ரா விருது வழங்கப்பட்டது. அவற்றுள் ஐந்து பேருக்கு மரணத்திற்கு பின்பு விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வங்க கவிஞர் ரவீந்திரநாத்தின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ஒட்டி கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவரது படத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மரியாதை செலுத்தினார். இதேபோல் கொல்கத்தாவில் மற்றொரு இடத்தில் நடைபெற்ற ரவீந்திரநாத்தின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மேற்குவங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பாட்டு பாடி அசத்தினார். மத்திய பிரதேசத்தில் பேருந்து விழுந்து விபத்திற்குள்ளானதில் இருபத்தி மூன்று பயணிகள் உயிரிழந்துள்ளனர். கார்கோன் பகுதியில் உள்ள பாலத்தில் சென்று கொண்டிருந்த அப்பேருந்து திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு கீழே விழுந்துள்ளது. இதில் இடிபாடுகளில் சிக்கி இருபத்தி மூன்று பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தடா மாவட்டத்தில் நிகழ்ந்த கார் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அதில் உயிருக்கு போராடிய ஒருவரை மேல் சிகிச்சைக்காக ஜம்முவில் உள்ள மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டர் டாக்ஸி மூலம் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணிப்பூர் கலவரத்தில் சிக்கி தவித்தவர்கள் மீட்கப்பட்டு தலைநகர் இம்பாலில் உள்ள முகாம்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வாகனங்களில் அழைத்து வரப்பட்ட அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இயல்பு நிலை திரும்பி வரும் நிலையில் அவர்கள் விரைவில் சொந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்றும் அதிகாரிகள் கூறினர்.
பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அவரது கட்சியினரும் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கராச்சி, லாகூர் உள்ளிட்ட பல நகரங்களில் போராட்டத்தின்போது வன்முறை வெடித்தது. வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. கற்களை வீசி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியும் தண்ணீரை பீச்சியடித்தும் விரட்ட முயன்றனர். ஆனாலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். இதனிடையே நாடு முழுவதும் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துமாறு இம்ரான்கான் கட்சி தலைமை தொண்டர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே பாகிஸ்தானில் நடக்கும் நிகழ்வுகளை இந்திய ராணுவம் உன்னிப்பாக கவனித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யாவின் வெற்றியை குறிக்கும் வகையில் தலைநகர் மாஸ்கோவில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் அதிநவீன ராணுவ வாகனங்கள், வண்ணமயமான சீருடை அணிந்த ராணுவ வீரர்கள் அணிவகுத்து சென்றனர். ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் உயர் ராணுவ அதிகாரிகள் ராணுவ அணிவகுப்பை கண்டுகளித்தனர். பின்னர் பேசிய அதிபர் புட்டின், ரஷ்யாவுக்கு எதிராக மீண்டும் ஒரு உண்மையான போர் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாகவும், ஆனால் சர்வதேச பயங்கரவாதத்திற்கு எதிராக ரஷ்யா போராடி வருவதாகவும் கூறினார். ரஷ்யாவின் வெற்றி கொண்டாட்டத்தில் வண்ணமிகு வான வேடிக்கைகள் இடம்பெற்றன. பெங்களூருவுக்கு எதிரான I P L போட்டியில் மும்பை அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதின. முதலில் களம் இறங்கிய பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து களம் இறங்கிய மும்பை அணி அதிரடியாக விளையாடி பதினாறு புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூறு ரன்கள் எடுத்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. I P L தொடரின் ஐம்பத்தைந்தாவது லீக் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது. இதில் சென்னை, டெல்லி அணிகள் மோதவுள்ளன. இதையொட்டி இரு அணி வீரர்கள் தீவிர பயிற்சி மேற்கொண்டனர். சென்னை அணியின் கேப்டன் தோனி, ராயுடு, ஸ்டோக்ஸ் உள்ளிட்டோர் பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டனர். வீரர்களுக்கு ஃபீல்டிங் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கர்நாடகாவில் இன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு ஏற்பாடுகள் தீவிரம். சில வாக்குச்சாவடிகளில் முக அடையாளம் காணும் தொழில்நுட்பம் அறிமுகம். தமிழக அமைச்சரவையிலிருந்து பால்வளத்துறை அமைச்சர் நாசர் நீக்கம். புதிய அமைச்சராக நாளை பதவியேற்கிறார் மன்னார்குடி தொகுதி M L A T R B Raja. முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஜப்பான், சிங்கப்பூர் பயணம். முன்னணி தொழில் நிறுவன முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக தகவல். தமிழ்நாடு ஆளுநரை யாரோ ஒருவர் ஆட்டி படைப்பதாக அமைச்சர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. ஆளுநர் எப்படி இருக்க வேண்டும் என துரைமுருகன் கூற முடியாது என புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை கருத்து. தங்கும் விடுதியில் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அப்துல் கனி ராஜா கைது. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் திடீர் கைது. ஆதரவாளர்கள் போராட்டம், கல்வீச்சு, வாகனங்களுக்கு தீ வைப்பு. இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற தினத்தை கொண்டாடிய ரஷ்யா. மாஸ்கோவில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு, அதிபர் புட்டின் பங்கேற்பு.
I P L தொடரில் மும்பை அணி வெற்றி. பெங்களூரு அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.